ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1087. ஆவி காப்பது என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் கல்யாணி, தாளம் சதுஸ்ர ரூபகம்.
ஆவி காப்பது மேற்பதம் ஆதலார் புருடார்த்தமிதாமினா பரமார்த்தமதுணராதே. ஆவி காப்பது மேற்பதம் ஆதலார் புருடார்த்தமிதாமினா பரமார்த்தமதுணராதே. ஆனை மேற் பரிமேற் பல சேனை போற்றிட வீட்டுடனே நாட்டொடு காட்டொடு தடுமாறே. ஆனை மேற் பரிமேற் பல சேனை போற்றிட வீட்டுடனே நாட்டொடு காட்டொடு தடுமாறே. பூவை மார்புருகா புதிதான கூத்தொடு பாட்டொடு கோவிநாற்றமராதன கிரிதோயும். பூவை மார்புருகா புதிதான கூத்தொடு பாட்டொடு கோவிநாற்றமராதன கிரிதோயும். போக போக கலா தொடுவாள் பரா கொடிரா பகல் போது போக்கிய நாகையை விடலாமோ. போக போகிய கலா தொடுவாள் பரா கொடிரா பகல் போது போக்கிய நாகையை விடலாமோ. தேவி பார்ப்பதி சேர்பர பாவனார் குரு சாக்கர அதீத தீட்சை பரீட்சைகள் அறவோதும். தேவி பார்ப்பதி சேர்பர பாவனார் குரு சாக்கர அதீத தீட்சை பரீட்சைகள் அறவோதும். தேவ பாஸ்கரனார் கவி பாடு லட்சண மோட்ச தியாக ராத்திகள் கார்த்திகை பெருவாழ்வே. தேவ பாஸ்கரனார் கவி பாடு லட்சண மோட்ச தியாக ராத்திகள் கார்த்திகை பெருவாழ்வே. மேவினார் கருணை துவாதசாட்ச ஷடாட்சர மேரு வீழ்த்த பராக்கிரம வடிவேலா. மேவினார் கருணை துவாதசாட்ச ஷடாட்சர மேரு வீழ்த்த பராக்கிரம வடிவேலா.
வீரராட்சதரார் வேததாட்சகனாகெட வேலை கூப்பிட வீங்கிய பெருமாளே. வீரராட்சதனார் வேததாட்சகனாகெட வேலை கூப்பிட வீங்கிய பெருமாளே. போக போக கலா தொடுவாள் பரா கொடிரா பகல் போது போக்கி எனாகையை விடலாமோ. போக போக கலா தொடுவாள் பரா கொடிரா பகல் போது போக்கி எனாகையை விடலாமோ. வீரராட்சதனார் வேததாட்சகனாகெட வேலை கூப்பிட வீங்கிய பெருமாளே. வீரராட்சதனார் வேததாட்சகனாகெட வேலை கூப்பிட வீங்கிய பெருமாளே. வேலை கூப்பிட வீங்கிய பெருமாளே. வேலை கூப்பிட வீங்கிய பெருமாளே.
பாடல் எண் 1087. ஆவி காப்பது மேல் என துவங்கும் பொது திருப்புகழ். ஆவி காப்பது மேல் பதமாதலால் புருஷார்த்தம் இதாம் என பரமார்த்தமது உணராதே. உயிரை காத்து உய்ப்பது மேலானதொரு பக்குவச் செயல் ஆதலால், தகுதியான செயல் ஆதலால் புருஷார்த்தம் அறம் பொருள் இன்பம் வீடு எனப்பட்ட உறுதி பொருள்கள் இது ஆம் என்று உணர்ந்து பரமார்த்தம் அது மேலான உண்மைப் பொருளை தெரிந்து கொள்ளாமல் ஆனை மேல் பரிமேல் பல சேனை போற்றிட வீட்டொடு அநேக நாட்டொடு காட்டொடு தடுமாறி யானையின் மேலும் குதிரையின் மேலும் பல படைகள் போற்றி செய்ய வீட்டிலும் பல நாட்டிலும் காட்டிலும் உலவி தடுமாறுதல் உற்று பூவை மார்க்கு அருகா புதிதான கூத்தொடு பாட்டொடு பூவின் நாற்றமரா தனகிரி தோயும். பூவை மார்க்கு உருகி புதிய புதிய கூத்துடனும் பாட்டுடனும் மலர்களின் நறுமணம் நீங்காத மார்பகத்தில் தோய்கின்ற போக போக்கிய கலாத்தொடு வாழ் பராக்கொடு ராப்பகல் போது போக்கி என் ஆக்கையை விடலாமோ. இன்பம் அனுபவிப்பதிலும் ஊடல்களிலும் வாழ்க்கையை விளையாடுகளிலே இரவும் பகலும் பொழுதி போக்கி எனது உடலை விட்டுப் போகுதல் நன்றா நன்றன்று என்றபடி. தேவி பார்ப்பதி சேர் பர பாவனார்கொரு சாக்கர அதீத தீட்சை பரீட்சைகள் அறவோதும். தேவி பார்ப்பதி சேர்கின்ற மேலான பாவனார்க்கு பரிசுத்தமூர்த்தியாம் சிவனுக்கு ஒப்பற்ற ஆன்ம தத்துவங்களுடன் கூடி நிற்கும் நிலைக்கு மேற்பட்டதான தீட்சை பரீட்சைகள் உபதேசங்களையும் உபதேச விளக்கங்கள் முழுமையையும் ஓதின தேவ தேவனே.
பார்க்கர நாற்கவிபாடு லாட்சண மோட்ச தியாக ராத்திகள் கார்த்திகை பெருவாழ்வே. பார்க்கர பாஸ்கர ஞான சூரியனே, ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரம் எனப்படும் நால்வகை கவிகளையும் சம்பந்தமூர்த்தியாக பாடின லாட்சணம் லட்சணம் அழகு வாய்ந்தவனே, மோட்ச தியாக வீடு பேரளிக்கும் கிருபாமூர்த்தியே, ரா இரவில் திகழ் விளங்கும் கார்த்திகை கார்த்திகை மாதர்கள் பெற்ற செல்வமே, மேவினார்க்கு அருள் தேக்க துவாதச அக்ஷ ஷடாட்சர மேரு வீழ்த்த பராக்கிரம வடிவேலா. விரும்பி உன்னை அடைந்தவருக்கு அருள் நிரம்ப வழங்கும் துவாதச அட்ச 12 கண்களை உடையவனே, ஷடாட்சர 6 எழுத்துக்கு உரிய மூர்த்தியே, கிரௌஞ்சமலையை அட்ட பராக்கிரமசாலியே, கூறிய வேலாயுதனே, வீர ராட்சதர் ஆர்ப்பழ வேத தாட்சகன் நாக்கெட வேலி கூப்பிட வீக்கிய பெருமாளே. வீரனே, அசுரர்களின் ஆர்ப்பு எழ அலறும் கூச்சல் எழவும் வேததாட்சகன் வேதத் தலைவனாம் பிரம்மனது நா சொல் கெட ஒடுங்கவும் பொருள் கூறத் தெரியாது மயங்கி பேசுவதற்கு இல்லாத சிறையில் படவும் வேலை கூப்பிட கடல் ஓலமிட்டு கலங்கவும் வீக்கிய வேலாயுதத்தை வேகமாக செலுத்தின பெருமாளே, பொதுமகளுடன் போதுபோக்கி என் நாக்கை விடலாமோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.